சென்னை பேரரசுகளைக் கடந்து வென்ற நகரம். மறைந்த வரலாறு. சுறாக்கள் காவலாக நிற்கும் கடற்கரை, இடிந்த பேரரசின் மீது கட்டப்பட்ட கோட்டை, பிரிட்டிஷாரை விட நீண்ட நாட்களுக்கு உயிர் வாழ்ந்த நகரம். இது சாதாரண சென்னை இல்லை, இது காலத்தின் போர்க்களம். இன்றைய பயணத்தில் இந்த நகரத்தின் மறைந்த ரகசியங்களை திறக்கலாம். தமிழகத்தின் இதயம் சென்னை. இன்று நமக்கு பீஸ்ஃபுல்லான அமைதியான மாநகரமாய் தெரிந்தாலும், நேரத்தை பதினாறாம் நூற்றாண்டின் இறுதிக்கு திருப்புவோம். ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. இது ராஜா சந்திரகிரி ஆட்சி செய்த அமைதியான கடற்கரை நிலம். அவர் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கடைசி பிரதிநிதி. அந்த சமயம் East India Company இந்தியாவுக்கு வந்தது. அவர்கள் ஆட்சியாளர்களாக அல்ல, வணிகர்களாக வந்தார்கள். நட்பின் பெயரில் கடற்கரை பகுதியை காணிக்கையாக எடுத்தார்கள். அந்த ஒரு உடன்படிக்கை இந்திய வரலாற்றையே மாற்றும் என யாருக்கும் தெரியவில்லை. அடுத்த ஒரு ஆண்டில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதில் பிரிட்டிஷார் இந்தியாவில் தங்களின் முதல் கோட்டையை கட்டினார்கள். பெயர் Fort St George. இது ஒரு கட்டிடம் மட்டுமில்லை, பிரிட்டிஷ் பேரரசின் முதல் விதை. கோட்டையின் முன்புறத்தில் உயர்ந்து நிற்கும் நாற்பத்தி ஆறு மீட்டர் கொடிக்கம்பம், அது ஒரு பதினேழாம் நூற்றாண்டு கப்பல் கவிழ்ந்ததிலிருந்து எடுக்கப்பட்ட மாஸ்ட். இடிந்து போன கப்பலின் ஒரு துண்டு புதிய பேரரசின் தூணாக மாறியது. இந்த சுவர்கள் உள் பிரிட்டிஷ் சட்டங்கள் எழுதப்பட்டன, போர்கள் திட்டமிடப்பட்டன, இந்தியாவின் எதிர்காலம் வரைந்தது. காலம் மெதுவாக முன்னேறியது, போர்களின் சத்தம் அடங்கியது. ஆனால் சென்னை நின்றுவிடவில்லை. அது வேறு ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தது. என்ஜினியரிங் ஆலைகள், கார் அசெம்பிளி தொழிற்சாலைகள், உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள், உயர்தர துணி உற்பத்தி மையங்கள், இது எல்லாம் சேர்ந்து சென்னையை இந்தியாவின் முக்கிய தொழில் நகரமாக மாற்றின. மற்ற மாநகரங்கள் மாசு, கூட்ட நெரிசல் மற்றும் குழப்பத்தோடு போராடிக் கொண்டிருக்கும் போது சென்னை அமைதியுடன் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒழுக்கம், கட்டுப்பாடு, உழைப்பு. இந்த நகரம் வாழ்வதற்கு மட்டுமில்லை, முன்னேறுவதற்கு பிறந்த நகரம். இந்த நகரத்தின் இதயத்தில் ஒரு தனி உலகம் இருக்கிறது. அதுதான் மெரினா பீச், உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை. இது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சொர்க்கம். மாலை நேரத்தில் குடும்பங்களின் சிரிப்பும் குழந்தைகளின் ஓட்டமும் கடல் காற்றில் பறக்கும் பட்டாம்பூச்சி போல தெரியும் பட்டங்களும் இந்த அழகிய கடற்கரையின் பின்னால் ஒரு மௌன ரகசியம். இந்த கடலின் ஆழங்களில் அதிக அளவில் சுறாக்கள் வாழ்கின்றன. அது நீந்துபவர்களுக்கு ஈர்க்கை தரும் எச்சரிக்கை. இங்கே அழகும் இருக்கிறது, அபாயமும் இருக்கிறது. வரலாறு எப்போதும் கோட்டைகளில் மட்டுமல்ல, கடலின் அலைகளிலும் அது ஒளிந்திருக்கும்.
சென்னையின் இன்னொரு முகம் அதன் இயற்கையில்தான் தெரியும். கிண்டியில் உள்ள தேசிய மான் பூங்கா. இது சாதாரண பூங்கா அல்ல. அழிவு நிலையடைந்த இந்திய கரிங்களான், அதாவது பிளாக் பக், இன்னும் கணிசமான அளவில் வாழும் உலகின் ஒரே இடம் இதுதான். அதன் பக்கத்தில் Madras Snake Park, World Wildlife Fund ஆதரவோடு இயங்கும் பாம்புகள் மற்றும் ஊர்வனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லம். ஒரு காலத்தில் போருக்காக பெயர் பெற்ற நிலம் இன்று உயிர்களை காக்கும் தளமாக மாறியுள்ளது. சென்னை நமக்கு ஒரு ஆழமான பாடம் கற்பிக்கிறது. பேரரசுகள் வீழும், ஆட்சியாளர்கள் மாறும், புயல்கள் வந்து போகும். ஆனால் தன்னம்பிக்கை, உழைப்பு, ஒற்றுமை கட்டிய ஒரு நகரம் எப்போதும் மீண்டும் எழும். பண்டைய வம்சங்களிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சி வரை, அங்கிருந்து இன்றைய தொழில் மற்றும் தொழில்நுட்ப உலகம் வரையிலும் சென்னை ஒருபோதும் பயணத்தை நிறுத்தவில்லை. அதனால் சென்னை ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஒரு உயிர், ஒரு மனநிலை, ஒரு ஆவி. இந்த வரலாற்று பயணம் உங்களை தொட்டிருந்தால் இந்த சேனலை ஆதரிக்க மறக்காதீர்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்தியாவின் வரலாற்றை நேசிக்கும் ஒருவருடன் இந்த வீடியோவை பகிருங்கள். நாம் இங்கேயே நிற்பதில்லை. இன்னும் பல மறைக்கப்பட்ட கதைகள் நம்மை காத்திருக்கின்றன.